திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். மத்திய கல்வி அமைச்சகமானது கடந்த ஆண்டிலே நடைபெற்ற பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு அதிலே தோல்வி அடைந்த மாணவர்களை மாணவிகளை குறித்ததான ஆய்வு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இந்திய அளவிலே சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் மாணவ மாணவியர் கடந்த பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொது தேர்விலே தோல்வி அடைந்திருப்பதாக அந்த ஆய்வறிக்கை தெரிவிக்கிறது. இதிலே குறிப்பாக பார்க்கும் பொழுது சிபிஎஸ்இ படிப்பு படித்த சிபிஎஸ்இ தேர்வு எழுதின மாணவ மாணவிகளை விட மாநில கல்வி வாரிய மாணவ மாணவிகள் தான் அதிக அளவிலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. அதிலும் அரசு பள்ளி மாணவ மாணவிகள் அதிக அளவிலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க காரியமாக கூறப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதிலும் சுமார் ஐம்பத்தி ஆறு மாநில கல்வி வாரியங்களும் தேசிய கல்வி வாரியங்கள் மூன்றும் ஆக ஐம்பத்தி ஒன்பது பள்ளி வாரியங்கள் இருக்கின்றதாக அதிலே கூறப்பட்டிருக்கிறது. அதிலே பார்க்கும் பொழுது சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் மாணவ மாணவிகள் தோல்வியடைந்திருக்கிறார்கள் என்றும், அதாவது பதினாறு சதவீதம் மாநில கல்வி வாரியங்கள் வாயிலாக படித்தவர்கள் சுமார் பதினாறு சதவீதம் பேர் மாணவ மாணவிகள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்றும், ஆனால் சிபிஎஸ்இயை பார்க்கும் பொழுது சுமார் ஆறு சதவீதம் பேர் மாத்திரமே அதிலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தாழ்வை இந்த கணக்கெடுப்பிலே நம்ம பார்க்க முடிகிறது. இதற்கு ஒருவேளை மக்களுடைய மனநிலை காரணமாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பு திறனும் காரணமாக இருக்கலாம். ஆயினும் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சரிவு கல்வித்துறையிலே இன்றைக்கு பிள்ளைகள் தோல்வியடைந்து கொண்டிருப்பது என்பது வேதனையான காரியம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்திலே மாணவ மாணவிகள் எல்லா பிள்ளைகளுமே நன்றாக படித்து ஒரு மிகப்பெரிய போட்டி மனப்பான்மையோடு கூட நல்ல மதிப்பெண்களோடு கூட பிள்ளைகள் படிப்பிலே முன்னேறி இருக்கிற ஒரு காலகட்டத்திலே தற்போது திடீரென்று கல்வித்துறையிலே காணப்படுகிற இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய தோல்வி என்பது ஒரு கருத்து கணிப்போடு நாம் பார்க்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. இதை குறித்த ஒரு செய்தி ஒன்றை நான் வாசித்து இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். கடந்த கல்வியாண்டில் பத்தாம் வகுப்பு மற்றும் பிளஸ் டூ வகுப்பு படித்த பொது தேர்வுகளில் நாடு முழுவதும் அறுபத்தி ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தோல்வியடைந்துள்ளனர் என மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் ஐம்பத்தி ஆறு மாநில கல்வி வாரியங்கள், மூன்று தேசிய கல்வி வாரியங்கள் என மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது பள்ளி வாரியங்கள் இயங்கி வருகின்றன. இவற்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் பத்து மற்றும் பிளஸ் டூ பொது தேர்வு முடிவுகளை ஆய்வு செய்தோம். அரசு பள்ளிகளில் பிளஸ் டூ தேர்வை மாணவியர் அதிக அளவில் எழுதியுள்ளனர். ஆனால் தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இது நேர்மாறாக உள்ளது. பத்தாம் வகுப்பு பொது தேர்வில் முப்பத்தி மூன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் தோல்வி அடைந்துள்ளனர். இதில் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் பேர் தேர்வு எழுதவில்லை. இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் தேர்வில் தோல்வி அடைந்துள்ளனர். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களின் விகிதம் குறைந்ததற்கு இதுவும் ஒரு காரணமாக கருதுகிறோம். இதேபோல் பிளஸ் டூ பொது தேர்வில் முப்பத்தி ரெண்டு புள்ளி நான்கு லட்சம் பேர் தோல்வி அடைந்துள்ளனர். இதில் ஐந்து புள்ளி ரெண்டு லட்சம் பேர் தேர்வு எழுதவில்லை. இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு லட்சம் மாணவர்கள் தேர்வில் தோல்வி அடைந்துள்ளனர். பத்தாம் வகுப்பில் சிபிஎஸ்இயில் ஆறு சதவீதம் பேர் மட்டுமே தோல்வி அடைந்துள்ளனர். ஆனால் மாநில கல்வி வாரியத்தில் பதினாறு சதவீதம் மாணவர்கள் தோல்வியை தழுவியுள்ளனர். பிளஸ் டூ பொது தேர்வில் தோல்வி விகிதம் மத்திய கல்வி வாரியத்தில் பன்னிரெண்டு சதவீதமாகவும் மாநில கல்வி வாரியத்தில் பதினெட்டு சதவீதமாகவும் உள்ளது. மாநில அளவில் பத்தாம் வகுப்பில் மத்திய பிரதேசத்திலும் பனிரெண்டாம் வகுப்பில் உத்தரப்பிரதேசத்திலும் அதிக எண்ணிக்கையிலான மாணவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். முந்தைய கல்வியாண்டை ஒப்பிடுகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் மாணவர்களின் ஒட்டுமொத்த செயல்திறன் குறைந்துள்ளது. எனினும் தேர்ச்சி விகிதத்தில் மாணவியர் ஆதிக்கம் செலுத்தி வருகின்றனர். இப்பொழுதும் இந்த செய்தி தொகுப்பை நாம் கேட்டிருக்கிறோம். தொடர்ந்து இதற்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்திய தேசத்திலே கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அந்த பொது தேர்வு வெற்றி பெற்ற தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளை குறித்த ஒரு ஆய்வு மத்திய அமைச்சகத்தினாலே வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, அதை பார்க்கும் பொழுது சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் மாணவ மாணவிகள் ஆண்டவரே தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்தியை நாங்கள் கேள்விப்படுகிறோம். எங்களுடைய கல்வித்துறையிலே ஒரு சரிவை நாங்கள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக பிள்ளைகளுடைய வெற்றி வாய்ப்பு குறைந்திருக்கிறது என்கிறதை நாங்கள் பார்க்க முடிகிறது. ஆண்டவரே, கல்வித்துறையிலே காணப்படுகிற இந்த ஒரு விகிதாசார குறைவை எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தகப்பனே, இந்தியா முழுவதிலும் ஆண்டவரே மாநில அளவிலே பார்க்கும் பொழுது ஆண்டவரே தகப்பனே அரசு பள்ளிகள் இன்னும் தனியார் பள்ளிகளிலே படிக்கின்ற மாணவ மாணவிகளுடைய தேர்ச்சி விகிதம் குறைந்திருக்கிறது என்றும் சிபிஎஸ்இயை கம்பேர் பண்ணும் பொழுது ஆண்டவரே அதிக அளவிலே ஒரு வித்தியாசத்தை நாங்கள் பார்க்க முடிகிறது அப்பா. ஆண்டவரே, இதனால் உயர்கல்விக்கு பிள்ளைகள் போவதும் குறைந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது ஆண்டவரே. இப்பொழுதும் கல்வித்துறையிலே கல்வியிலே ஆண்டவரே சமீப காலங்களாக பின்தங்கி இருக்கிற இந்த சூழ்நிலை மாற நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறிப்பாக எங்களுடைய ஆண்டவரே மாநில அரசின் கல்வி வாரியங்கள் ஆண்டவரே இதிலே ஆண்டவரே பாடத்திட்டங்கள் எப்படியெல்லாம் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது அல்லது பிள்ளைகளுக்கு ஆண்டவரை எப்படியெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது என்கிற காரியத்தை ஆண்டவரே தகப்பனே மக்கள் கருத்திலே கொண்டு ஆண்டவரே சுவாமி ஆண்டவரே கல்வித்துறையிலே உள்ள ஆண்டவரே அதிகாரிகள் இதிலே தலையிட்டு குறிப்பாக எங்களுடைய கல்வித்துறை அமைச்சர் ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள கல்வித்துறை அமைச்சரும் ஆண்டவர் இதை கருத்தில் கொண்டு பிள்ளைகளுடைய தேர்ச்சி விகிதம் குறைந்ததற்கான காரணத்தை கண்டறிந்து அதை சரி செய்ய ஆண்டவர் வரும் நாட்களிலே கூடுதல் முக்கியத்துவம் இதை கொடுப்ப கொடுக்கிறதுக்கு நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே, எங்களுடைய தேசத்திலே அறுபத்தி ஐந்து லட்சம் மாணவ மாணவிகள் ஆண்டவரே கல்வி ஆண்டவரே தகப்பனை கல்வியிலே பின்தங்கி இருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை நாங்கள் அறிந்து அதிகப்படியாக தோல்வியுற்றிருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் அதற்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். உலக பிரகாரமாக இந்த கல்வியும் கூட இன்றைக்கு ஆண்டவரே பிள்ளைகளுக்கு அதி தேவையானதாக இருக்கிறது ஆண்டவரே. பல காரியங்களுக்கும் கல்வி தேவையானதாக இருக்கிறது. பின்தங்கி இருக்கிற படிப்பிலே ஞானத்தில் குறைவிருக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. கல்வித்துறையிலே ஆண்டவரை காணப்படுகிற குறைபாடுகளை மாற்றி அதை சரி செய்ய ஞானமுள்ள இருதயத்தை ஒவ்வொரு மாநிலத்தில் உள்ள ஆண்டவரை கல்வித்துறை அமைச்சருக்கு கொடுத்து வழி நடத்துங்க. இதிலே காணப்படுகிற தேர்ச்சி குறைபாடு வரும் நாட்களில் சரி செய்யப்பட வரப்போகிற கல்வி ஆண்டிலே நல்ல ஒரு தேர்ச்சியை ஆண்டவரை மாநில வாரியாக பிள்ளைகள் பெறுவதற்கு நீங்க கிருபை தந்து வழிநடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.